ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks வந்திருக்கோம். குட்டி தேவதைகளுக்கான பட்டு பாவாடை ஜாக்கெட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் SPB சில்க்ஸ்லேருந்து பார்க்க போகிறோங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கான வீடியோன்னு சொல்லலாம், எங்களோட பர்சனல் பர்ச்சேஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் சாரீஸ் எல்லாம் காமிக்கலாங்கிறக்காக தான் வந்தேன். சடன் பர்ச்சேஸ் தான் இது. ஏன்னா நானே எங்கள் அண்ணி ரெண்டு பேரும் தான் வந்தோம். அண்ணன் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்தோமா. சரி நம்ம வந்ததே வந்துட்டோம், எஸ்பிபியில் வந்து பொங்கலுக்கு வந்து பாப்பாவுக்கு வேணால் பட்டுப்பாவாடை பார்த்துடலாம் அண்ணி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க மேலே வந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, அண்ணி சூப்பராக இருக்குது, 1000லேருந்து உங்களுக்கு 2000 வரைக்குமே நிறைய பட்டு பாவாடை இருக்குது அண்ணி, அது ரெடிமேட்லேயே இருக்குன்னாங்களா. சரி வாங்க அப்படியே வந்து நானும் ஒரு வீடியோவாகவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பர்ச்சேஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கான வீடியோவான்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் தெரியுமா, நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பட்டுப்பாவாடை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொங்கலுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. அதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டுப்பாவாடை ஜாக்கெட்டு ரொம்ப நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது, செல்ஃபும் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 8 to 10 வயசுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நாங்கள் வந்து இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரு 4-5 ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் நாங்கள் போட்டு தான் பார்க்க போகிறோம். அது எல்லாமே நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு லுக் வந்து இருக்குது பாருங்கள். நல்லா க்ரீன் கலரில் பட்டுப்பாவாடை, நல்லா காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. பஃப் ஸ்லீவில் வந்துடும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பேட்ச் ஒர்க்லேயே ஜாக்கெட் வந்துடுது. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 1300 500 அந்த ரேஞ்சில் வந்துடும். நான் வந்து ஃபைனலாக என்ன கலெக்ஷன்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணோங்கிறத நீங்கள் பாருங்கள். நல்லா இருக்கான்னு கூட சொல்லுங்கள் நீங்கள் கமெண்ட்டில். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. சரி பாப்பா போட்டு பார்க்குறக்குள்ள உங்களுக்காக நான் அந்த வீடியோ எடுத்துடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை எடுத்தேன். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் தாங்க. நல்லா பிங்க் வித் க்ரீனு, அதில் ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. 1200 250 ரேஞ்சிலேயே இந்த கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். அந்த சாஃப்ட் சில்க்குங்கிற அந்த பனாரசி மாதிரியே இருக்கும். அந்த இதை தொட்டு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. அடுத்ததான் வந்து எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சதுங்க. ஆனால் இந்த கலர் வந்து என்னென்னா செல்ஃபாக இருக்கும். சேம் எல்லாமே ஒரே கலராக வரும். ஒரு சாரீ பேட்டர்னில் ஒரு லுக்கில் வந்து இந்த கலர் வந்து இருக்கும். நான் அதனால் இதை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஃபுல்லாகவே பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்டோன் ஒர்க்கோடையும் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு ஆன்டிக் ஜரியோடையும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து இதில் பஃப் ஸ்லீவ் நாங்கள் பார்த்த மாதிரி பஃப் ஸ்லீவ் இருந்துச்சு. இதுதான் சாரீ பேட்டர்னு. அப்படியே ஹிப்பில் வந்து நம்ம இது பண்ணி அது நம்ம சாரீ பேட்டர்ன் மாதிரி நம்ம வேர் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1700 சம்திங்கில் வரும். சரிங்களா? ரேட்டு இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் இதுதான், 1750 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் காமிக்கிறேன். ஃபைனலாக நாங்கள் என்ன கலெக்ஷன்ஸை வந்து நாங்கள் சூஸ் பண்ணோங்கிறதையும் காமிக்கிறேன். பாப்பாவுக்கு ஒவ்வொன்றா போட்டு பார்த்தோம். எப்பயுமே வந்து நம்ம ஒரு கலர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கலர் நம்ம வேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது சூட் ஆகாது. அப்படி தானே நிறைய நடக்கும். நம்மளுமே சாரீ பார்த்து எடுத்துகிட்டு போவோம், நல்லா இருக்கே கலருன்ட்டு. அந்த கலர் வந்து நம்மளுக்கு வந்து சூட் ஆகாது. அப்படி தான் நிறையா நேரம் நடக்கும். அதனால் சரின்ட்டு ஒவ்வொன்றையும் பாப்பாவுக்கு போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் செலக்ட் பண்ணி வீடியோ அப்படியே எடுத்துட்டேமோ அதை நான் அவங்களுக்கு ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்தேன். அப்போ அவங்க ரெண்டு சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நாங்களும் பார்த்தோம், பாப்பாவுக்கு எது சூட்டாக இருக்கும் அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிது. சரி கலர் பார்க்குறக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கு இல்லையா, ஒன்றா போட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ மாதிரி நல்லா இருந்துச்சு. மாம்பழ கலர் ஜாக்கெட் வந்துடும், அதே பார்டருக்கும் வருது. அந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு ஆரி டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஸ்லீவுமே ட்ரெண்டியான ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் போட்டு பார்த்தோன்னே அவள் ஃபேஸ்லேயே தெரியும் இல்லையா, அந்த ரியாக்ஷன்லேயேமோ அவளுக்கு அது பிடிக்காத மாதிரி தான் இருந்துச்சு. சரி நாங்களும் இன்னும் இதை விட நல்லா பெட்டரான ஒரு கலராக இருக்கட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் நாங்கள் தேடிட்டே இருந்தோங்க. 2-3 கலெக்ஷன்ஸ் வந்து போட்டு பார்த்துட்டே தான் இருந்தோம். அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இதுதான் நம்ம போட்டு பார்த்து எடுத்து பார்த்தோம் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸையும் போட்டு பார்த்தலான்ட்டு. இதுவும் நல்லா இருக்குது, இருந்தாலும் சேம் நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது இல்லையா. சரி வேண்டாம், நெக்ஸ்ட்டு ஏதாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குமே பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து ஒரு இதாக தான் இருந்துச்சு. சரி ஓகே ஃபைனலாக இன்னொரு கலெக்ஷன்ஸ் போட்டு பார்த்தலாம்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் பீச் கலர் சரிங்களா. பாவாடை வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப்பெட்டி கலரில் பாவாடை நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக நாங்கள் சூஸ் பண்ணது என்ன கலராக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கெஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். இதுதான் ஓவரால் நாங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸு. ஃபைனல் கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணது என்னங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிது, அப்புறம் பாப்பாவுக்கும் பிடிச்சிது, அப்புறம் எல்லாருக்குமே இது வந்து கலர் பிடிச்சிது, ட்ரெண்டியாக இருக்கிறனால எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா SPB silks once visit பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. சைஸ் சொல்லி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்லாம் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.